வணக்கம். தமிழன் செய்தி களம். சீர்காழியில் விவசாயிகளுக்கு பயிர் காப்பீடு தொகை வழங்காததை கண்டித்து தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகே கடந்த ஆண்டு பயிர் காப்பீடு தொகை வழங்காத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் சாலை மறியல் போராட்டம் தஞ்சை மண்டல ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வேட்டங்குடி சீனிவாசன் தலைமையில் நடைபெற்றது. விவசாயிகள் சங்க மாவட்ட தலைவர் வைத்தியநாதன், மாவட்ட செயலாளர் விஸ்வநாதன், மாவட்ட துணைத் தலைவர் முருகேசன், சீர்காழி தொகுதி செயலாளர் கோவி நடராஜன் முன்னிலை வகித்தனர். சாலை மறியல் போராட்டத்தின் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான விவசாயிகள் வயிற்றில் அடிக்கும் உண்மைக்கு புறம்பான காப்பீட்டு இழப்பீட்டுக்கான அரசாணையை ரத்து செய்ய வேண்டும். மேட்டூர் அணை வறண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் ஏழாம் தேதி அணை மூடப்பட்டதால் சம்பா சாகுபடி முற்றிலும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு காப்பீட்டுத் தொகை முழுமையாக வழங்க வேண்டும். மாவட்ட கலெக்டர் தலைமையிலான பேரிடர் மேலாண்மை குழு மழையளவு கணக்கில் கொண்டு மகசூல் இழப்பை மறு ஆய்வு செய்து இழப்பீடு வழங்க வேண்டும். ஆண்டுதோறும் அறுவடை ஆய்வறிக்கையை மாவட்ட பேரிடர் மேலாண்மை குழு ஒப்புதல் பெற்று மகசூல் இழப்பு இறுதி செய்வதை கட்டாயமாக்க வேண்டும். முந்தைய மூன்று ஆண்டுகளாக தற்போது உத்தேச மகசூல் அளவை இரண்டு மடங்கு உயர்த்த வேண்டும். தேசிய வேளாண் காப்பீடு நிறுவனத்தின் மூலம் மட்டுமே காப்பீடு செய்வதை கட்டாயப்படுத்த வேண்டும். தனியார் காப்பீடு நிறுவனங்களை அனுமதிக்க கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய மூன்று ஆண்டுகளில் மத்திய மாநில அரசுகள் காப்பீடு நிறுவனத்திடம் வழங்கிய மொத்த தொகை எவ்வளவு என்பதை விவசாயிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். முழு விசாரணை நடத்தி விவசாயிகளுக்கு காப்பீடு நிறுவனத்திடமிருந்து நிவாரணத் தொகையை மத்திய மாநில அரசுகள் பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோஷங்களை எழுப்பினார். சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட மாவட்ட துணை செயலாளர் பன்னீர்செல்வம், கோபி மனோகர், சங்கர் உள்ளிட்ட எழுபதுக்கும் மேற்பட்டவர்களை சீர்காழி டிஎஸ்பி ராஜ்குமார் தலைமையில் சீர்காழி இன்ஸ்பெக்டர் புயல் பாலச்சந்திரன், சப் இன்ஸ்பெக்டர் காயத்ரி மற்றும் போலீசார் கைது செய்தனர். விவசாயிகளின் சாலை மறியல் போராட்டத்தால் மயிலாடுதுறை சிதம்பரம் சாலையில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
எண்ணூத்தி ஐம்பது கோடியை கொடுக்கறதா சொல்றாங்க. மொத்தம் ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி, நாங்க ஒரு இருநூறு கோடி கொடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி எண்ணூறு கோடியை வாங்கிக்கிட்டு ஒரு ஆயிரம் கோடியை கூட ஒரு மூணு வருஷமா எங்களுக்கு இழப்பீடா கொடுக்கல. அரசு உடனடியாக தலையிட்டு நீங்க கொடுக்கிற பணம் எங்க போகுது, யாருகிட்ட போகுது, வெள்ளை அறிக்கையா வெளியிடணும். எங்ககிட்ட யார் என்ன பணம் கொடுத்தீங்க, விவசாயம் விவசாயங்கிற பேர்ல அரசாங்கம் எவ்வளவு கொடுத்தது, மத்திய அரசு எவ்வளவு கொடுத்தது, மாநில அரசு எவ்வளவு கொடுத்தது, எங்ககிட்ட வந்த சேர்ந்த நிதி எவ்வளவு? ஏன் அரசாங்கம் அதுக்கு முந்தைய அரசுலாம் காப்பீட்டு நிறுவனத்துடைய நிதியை ஒதுக்கிட்டு பணத்தை கொண்டு விவசாயிகிட்ட கொண்டு சேர்க்கும்.
இந்த அரசு காப்பீட்டு நிறுவனத்துல பணத்தை கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்றதோட நிறுத்திக்குது. இந்த பணம் எங்க போகுது? விவசாயிகளை எப்படி காப்பாற்ற முடியும்? இன்னும் மூன்று ஆண்டுகள்ல இதே நிலைமை ரெண்டு ஆண்டு நீடிச்சா தமிழ்நாடு பாலைவனமா மாறிப்போம். நாங்க மேல மேல போராட்டம் பண்ணி பாக்குறோம். அதாவது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி மழை பெஞ்சுது. அந்த மழையில பதினாறாயிரம் ஏக்கர் நம்ம நாகை மயிலாடுதுறை மாவட்டத்தை மட்டும் அழிச்சிட்டு தான் கவர்மெண்ட் கணக்கு கொடுத்துருக்காங்க. கவர்மெண்ட் அதுக்கு என்ன பண்ணுச்சு? பத்து புள்ளி எட்டு அஞ்சு கோடி நிவாரணம் தரணும்னு ஒத்துக்குச்சு. அந்த பணத்தையும் இது வரைக்கும் கொடுக்கல. இந்த பதினாறாயிரம் ஏக்கருக்கும் அறுவடைக்கு காத்திருந்த பயிர் அழிஞ்சு போச்சு. முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் ஒரு ஏக்கர் கொடுக்கணும். அதுதான் நிறுவனம் செய்ய வேண்டிய கடமை. அந்த நிறுவனம் என்ன பண்ணுது? நான் கொடுக்க முடியாது. மாவட்ட ஆட்சியர் ஒரு கூட்டத்தை போட்டு இந்த காப்பீட்டு நிறுவனம் என்ன பண்ணுதுன்னு விவசாயிகளை கூப்பிட்டு ஆகி பேச்சு நடத்தினாங்க. பேச்சு நடத்தும் போது நான் பேசினேன், ஐயா ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி பெஞ்ச மழையில பதினாறாயிரம் ஏக்கர் அழிஞ்சு போச்சு, அதுக்காக நீங்க நிவாரணம் கொடுங்க, இழப்பீடு கொடுங்க. நீங்க மொத்தத்துல அறுவடை பண்ணி கணக்கு பிடிப்பி இங்க கொடுக்க முடியாது, வெறும் ஆறு கோடி ரூபாய் மட்டும் தான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டீங்க, போனா போதும். நீங்க பதினாறாயிரம் ஏக்கருக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தி அறுநூறு வீதம் ஐம்பது கோடி ரூபாய் இந்த மாவட்டத்துக்கு வாங்கி கொடுங்க. அதே மாதிரி எந்தெந்த பஞ்சாயத்துல நீங்க இழப்பீடு, இப்ப வேட்டக்குடி பஞ்சாயத்துல முன்னூத்தி ஐம்பது ஏக்கர் அழிஞ்சு போச்சு, எங்களுக்கு ஒன்னே கால் கோடி ரூபாய் இழப்பீடு கொடுத்தா, நிறுவனம் கொடுத்தா பாக்கி இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு ஏக்கருக்கும் இப்ப முப்பது பர்சன்ட் கொடுக்கணும். இதே நிலைமை இந்த மாவட்டம் பூரா நீடிக்கும், எல்லா விவசாயிக்கும் ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு நான் பேசுறேன். மாவட்ட ஆட்சியர் என்ன மாவட்ட ஆட்சியர் என்ன பண்ணாங்க? நல்ல கருத்து, நீ காப்பீட்டு நிறுவனம் கொடு அப்படின்னு மாவட்ட ஆட்சியர் கேட்டாங்க. இன்சூரன்ஸ் வழங்காததை கண்டிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய சாலை மறியல் பண்ணியிருக்கோம். அரசு உடனே தலையிட்டு மத்திய அரசு எவ்வளவு கொடுத்தது, மாநில சர்க்கார் எவ்வளவு கொடுத்தது, ஏன் அதை கொண்டு விவசாயிகளை சேர்க்கலன்னு முதலமைச்சர் சரியான ஆய்வு நடத்தி உடனடியாக விவசாயிகிட்ட கொண்டு சேர்க்கணும். சேர்க்கலன்னா மிகப்பெரிய போராட்டம் மக்களை திரட்டி நாங்கள் நடத்துவோம். இதை விட மாட்டோம். இந்த பணம் யாருக்கிட்ட போச்சு, அரசு ஒதுக்குற பணம் எங்க போச்சு அப்படிங்கறத எங்களுக்கு வெள்ளையா விவசாயிகிட்ட தெரியப்படுத்தணும். இல்லைன்னா விவசாயிகள் நாங்க சுத்தமா அழிஞ்சிருவோம். அரசு.